மக்கு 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 தேவதை.
தேவதை, தேவதை.
அழகு நிறைந்த பெண்களுக்கு அறிவு குறைந்த மூளை வைப்பது இயற்கையின் விதி, இறைவனின் சதி. பெரும்பாலும் அறிவு கொண்ட கன்னிகள் ஒருபோதும் அழகு கொள்வதில்லை. விதிவிலக்கு என்பது நிச்சயம் உண்டு, விதி என்பது உலகில் உண்டு. தேவதைகள் சில இந்த உலகிற்கு பரிசளிக்கப்படுகின்றன, பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கே அந்த பரிசு. முந்தைய பத்தியின் முழு அர்த்தம், பெண்களுக்கே தேவதைகள் எனும் பட்டம் அல்லது பரிசு. அந்த தேவதை பரிசு ஆண்களுக்கு மட்டுமே. ஆனால் பரிதாபம், இக்கவிதையின் முதல் பத்தியை மறந்துவிட வேண்டாம். கையில் நோட்டு புத்தகத்துடன் மாநகர பேருந்தில் தேவதைகள் வரும் என்று யாரேனும் சொல்லியிருந்தால் நிச்சயம் நம்பியிருக்க மாட்டேன். நேற்று வரை பார்த்ததில்லை, இன்று வரை. இத்தனை அழகுக்கும் எத்தனை அறிவுக்கும் சம்பந்தம் இருக்க முடியும்? நிச்சயமாய் நீ மக்கு தேவதை என்றே நம்பியது என் இதயம். ஆனால் கடவுளே, இதென்ன சாதனை! என்னால் எழுத முடியா ஏட்டுக் கவிதையை எட்டு நொடியில் அல்ல, அந்த நொடியை அழகாக எழுதுகிறாயே. முதல் இரண்டு பத்திகளை அழித்து விடுங்கள். அதற்கு காரணம் இக்கவிதையின் இறுதி வரிகள். பல பெண்களுக்கு அழகு அதிகமாகியிருக்கும், ஆனால் அறிவு அடக்கமாகியிருக்கும். சில பெண்களுக்கு அறிவு ஆறாக இருக்கும், அழகு வேறாக இருக்கும். ஆனால் இவ்விரண்டையும் உனக்கு வழங்கி உன்னையும் எனக்கு வழங்கிய அந்த இறைவனுக்கு வெறும் மூன்றெழுத்தில் எப்படி சொல்வேன்? நன்றி.